பொறுப்புள்ள தமிழக ஆளுநர் அவர்கள் சட்டப்பேரவைக்கு வருகை வந்த போது அவர் ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டில் ஒரு புதிய சட்டத்தை புதிய மரபுகளை உருவாக்குவதற்கு முயற்சி செய்கிறார் இதை நான் முதலில் கல்வியாக கண்டிக்கிறேன் அந்த முயற்சியானது என்ன என்னவென்றால் ஒரு அரசு நிகழ்ச்சி அல்லது பேரவை தொடங்குகின்ற போது முதலில் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடி அரசு நிகழ்ச்சி தொடங்கும் ஆளுநர் முறை வாசித்தளித்த பிறகு அந்த நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சி நிறைவு செய்கின்ற போது தேசிய கீதம் பாடப்படும் பின் தான் சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டில் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் வரலாறாக மரபாக பின்பற்றப்படுகின்ற ஒரு நடைமுறை ஆனால் தமிழக ஆளுநர் அவர்கள் முன் வந்து நின்றவுடனேயே தமிழ்த்தாய் வாழ்த்து பாடி முடித்தவுடனேயே உடனேயே தேசிய கீதமும் பாடப்பட வேண்டும் என்று சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றே வன்மையான கண்டனத்திற்குரிய பல்வேறு அரசு நிகழ்ச்சிகளில் ஆளுநர் கலந்து கொள்கின்ற நிகழ்ச்சிகளில் இந்த புதிய நடைமுறையை தமிழ்நாட்டில் புகுத்துவதற்கு அவர் முயற்சிக்கிறார் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏழு கோடி மக்களை குறைவுபடுத்துகின்ற தமிழக சட்டமன்றத்தை அவமதிக்கின்ற செயல் மரபுகளை மீறி செயல்படுகின்ற ஒரு செயல் இதை தமிழக வாடுரிமை கட்சியின் சார்பாக மிக வன்மையாக நான் கண்டிக்கிறேன் அதே மாதிரி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தேறிய அந்த பெண்ணிற்கான பாலியல் வன்கொடுமையில் தமிழக அரசை நாம் எப்படி பதில் கூற வேண்டும் பொறுப்பேற்க வேண்டும் என்று சொல்லுகிறோமோ தமிழ்நாடு காவல்துறை இதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று நாம் சொல்லுகிறோமோ அதற்கு நிகரான சம உரிமை தமிழ்நாடு ஆளுநர் அவர்களுக்கு இருக்கிறது காரணம் தமிழ்நாட்டின் ஆளுநர் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் பேந்தராக இருக்கிறார் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு அரசு நியமிக்க வேண்டிய துணைவேந்தர் பதவிகளை தானே அதிகாரத்தை கையில் எடுத்து ஆளுநர் அவர்கள் அவருடைய வேதனாக இருந்து செயல்படுகின்ற அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தேறிய இந்த பாலியல் வன்கொடுமையை குறித்து ஏன் வாய் திறக்க மறுக்கிறார் பிரதான எதிர்கட்சி உட்பட பத்திரிகை ஊடகங்களில் யார் அந்த சார் என்ற கேள்வி எழுப்பப்படுகின்றனவா அதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழ்நாட்டில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தராக இருக்கின்ற தமிழக ஆளுநருக்கு அது இருக்கிறது அவர் தன் கடமையிலிருந்து தவறி இருக்கிறார் என்கிற காரணத்திற்காக தான் அவர் பேரவைக்கு உள்ளே நுழைந்தவுடனேயே இதற்கு ஆளுநர் அவர்களும் பொறுப்பேற்க வேண்டும் ஆளுநர் அவர்களும் பதிலளிக்க வேண்டும் என்கிற கேள்வியை நான் எழுப்பியிருக்கிறேன் அதுபோன்று தமிழ்தாய் வாழ்த்தை பாடியுடன் தேசிய கீதம் பாட வேண்டும் என்று அடம்பிடிக்கிற அட்டுரியம் செய்கின்ற ஆளுநர் அவர்களுக்கு எதிராக முதல் குரலாக அவர் இருக்கைக்கு முன்பாக சென்று என்னுடைய ஜனநாயகத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன் அறிவித்த பல்வேறு திட்டங்கள் தொடரும் என்று அறிவித்திருக்கிறார்கள் புதிய திட்டங்கள் ஆளுநர் உரை என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ்நாட்டு மக்களுக்கான நல்ல திட்டங்களை சட்டமன்ற உறுப்பினருடைய கோரிக்கைகளை அரசு ஓய்வு பெற்ற ஊழியர்கள் அரசு ஊழியர்கள் மக்கள் பொதுமக்கள் மாணவர்கள் இளைஞர்கள் செவிலியர்கள் ஆசிரியர்கள் என்று பலதரப்பட்டு மக்கள் விவசாயிகளுடைய தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அறிவிப்பு இடம் திட்டங்களை அறிவிக்கக்கூடிய ஒரு ஆளுநர் முறையாக இருந்திருக்க வேண்டும் அது இல்லை என்ன ஒரே ஒரு மகிழ்ச்சியான செய்தினா ஒன்பது லட்சத்திற்கும் மேல் கடனாக இருக்கிற தமிழ்நாடு அரசு கடந்த காலங்களில் அறிவித்த திட்டங்களையும் நாங்கள் நடைமுறைப்படுத்துவோம் தொடருவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள் ஆனால் சமூக நீதி என்று ஆளுநர் உரையில் கிடைப்பதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்கிற அறிவிப்பு இல்லாதது பெரு ஏமாற்றம் இருப்பதாக நான் பார்க்கிறேன் அதேபோன்று காவேரி அருகே மேகதாது கட்டுவதை தடுப்பிற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்று ஒற்றை வழியோடு முடித்துக் கொள்கிறார்கள் அதற்கு நிகரான ஒரு அணையை தமிழ்நாட்டில் நாங்கள் கட்டுவோம் அறிவிப்புகள் இடம்பெறவில்லை தமிழ்நாட்டில் பல்வேறு சம்பவங்கள் உரையில் ஏதாவது ஒரு தீர்வு இருக்கும் என்று நாம் எதிர்பார்த்தோம் அரசு ஊழியர்கள் போக்குவரத்து ஊழியர்கள் பெற்ற ஊழியர்கள் பழைய ஓய்வூதியம் திட்டம் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தார்கள் இல்லை பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர் நியமனத்திற்கான அறிவிப்புகளும் ஆளுநர் குறிப்பில் இடம்பெறும் என்று எதிர்பார்த்தோம் இல்லை அதுபோன்று பல்லாயிரக்கணக்கான செவிலியர்கள் மருத்துவர்கள் நியூஸ் செய்யப்படுவார்கள் நிதி அமைச்சரும் ஏனைய துறை அமைச்சர்களும் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுகின்ற ஒரு அறிவிப்புகள் இடம்பெறக்கூடிய நிதிநிலை அறிக்கையாக ஒரு காலத்தில் வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை இந்த நான் நன்றி வணக்கம்